தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பல்வேறு சாலைகளில் மழைநீர் குளம் போல தேங்கியுள்ளது. சென்னையில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக சாலைகளில் மழைநீர் குளம் போல தேங்கியுள்ளது. சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் GKM colony, Gandhinagar, Jambulingam உள்ளிட்ட பிரதான சாலைகள் மூடப்பட்டுள்ளன. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரம்பலூரிலிருந்து காந்திநகர், ஜம்புலிங்கம் செல்லும் சாலைகள் இருபுறங்களிலும் தடுப்புகள் அமைத்து மூடப்பட்டுள்ளன. விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த முழு பின்னணி என்ன, விரிவான தகவல்.
நேற்று காலை முதல் சென்னை மற்றும் சென்னை புறநகர் முழுவதும் பெரும்பாலான இடங்கள்ல தொடர் மழையானது, கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக வடசென்னை பகுதியில் பல பல புளியந்தோப்பு, பட்டாளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால முதலமைச்சர் ஸ்டாலின் தொகுதியான கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜம்புலிங்கம் நகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. GKM colony, Gandhi Nagar, Kumaraswamy தெரு, ஜம்புலிங்கம் பிரதான சாலை உள்ளிட்ட சாலைகள் மழை வெள்ளத்தால் மழை நீர் தேங்கியுள்ளதால் அந்த சாலைகள் முழுவதும் வந்து மூடப்பட்டிருக்கு. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். அந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் வேறு வழியில் செல்ல அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போல வடசென்னையில் பல இடங்கள்ல இது போன்ற நிலைதான் இருக்கு. அது தேங்கியுள்ள மழை நீரை அப்புறப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதுக்கு பதிலாக வாகன ஓட்டிகளை வந்து வேறு பாதையில் செல்ல வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் அதே மாதிரி பெரம்பூர் லோகோ கிரீம் சாலையிலிருந்து காந்தி நகர் ஜம்புலிங்கம் பிரதான சாலை, GKM colony செல்லும் சாலையில் இருபுறங்களிலும் தடுப்பு அமைத்து மூடப்பட்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாற்றுப்பாதையில் செல்ல வாகன ஓட்டிகளுக்கு அறிவுறுத்தல் செய்யப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஜம்புலிங்கம் நகர் GKM காலனியில கிட்டத்தட்ட 40 தெருக்கள் இருக்கு. அந்த தெருக்கள் அனைத்திலும் இந்த மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வராங்க. வாகன ஓட்டிகளும் வெளியே செல்ல முடியாமல் தவித்து வராங்க. முதலமைச்சர் தொகுதியிலேயே இந்த நிலை என்றால் மற்ற தொகுதியில் எந்த நிலை இருக்கும் என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். உடனடியாக தேங்கியுள்ள மழை நீரை வந்து அப்புறப்படுத்த வேண்டும். தடுப்பு வேலிகள் போட்டு அமைக்கப்பட்டுள்ள இந்த தெருக்களை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ராம்குமார், விரிவான தகவலுக்கு நன்றி.